اللهم لبيك لبيك لا شريك لك لبيك.
நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். hajj நிறைவேற்றுவதற்காக பல நாடுகளிலிருந்து பல தொலை தூரங்களிலிருந்து hajj நிறைவேற்ற வேண்டும் என்ற நீயத்தோடு பல முஸ்லிம்கள் மக்காவுக்கு வருகை தந்தார்கள். hajj செய்வதற்கு ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் அது வசதி படைத்தவர்களாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, இன்றைய காலகட்டத்தில் பணம் மிக முக்கியமான விடயமாக காணப்படுகிறது. ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு நீயத்து, எப்படியாவது உம்ரா hajj இறைவனுக்காக நிறைவேற்றிவிட வேண்டும் என்கின்ற அந்த நீயத்து. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா முஸ்லிம்களுக்கும் இந்த பாக்கியத்தை அளிக்க வேண்டும். hajj செய்வதற்காக அறுபத்தி மூன்று வயது உடைய சகோதரி செய்த தியாகம் கண்களில் கண்ணீர் வரவழைக்கிறது. சுபஹானல்லாஹ். எகிப்து நாட்டை சேர்ந்த ஃபஹதா என்ற நகரிலிருந்து மஜிதா முஹம்மது மூசா என்ற சகோதரி புனித hajj நிறைவேற்றுவதற்காக தனது சொந்த நாட்டிலிருந்து மக்காவுக்கு புனித hajj நிறைவேற்றுவதற்காக தன்னுடைய அறுபத்தி மூன்றாவது வயதில் நடந்தே சென்றுள்ளார். மாஷா அல்லாஹ். அவருடைய கையில் ஒரே ஒரு பைதான். அவ்வளவு தூரம் இறைவனுக்காக நடந்தே வந்துள்ளார். அவரை பேட்டி எடுத்த போது அவர் கூறுகிறார், தன்னுடைய கணவர் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இறந்து விட்டார். எனக்கு பல ஆண்டுகளாக நடந்தே வந்து புனித hajj நிறைவேற்ற வேண்டும் என்ற நீண்ட நாள் ஆசை. இந்த வருடம் என்னுடைய நீண்ட நாள் ஆசை நிறைவேறியது விட்டதாக இறைவனுக்கு நன்றி சொல்லி சந்தோஷப்படுகிறார். மேலும் அவர் கூறுகிறார், எனக்கு இந்த வயதில் கால்வலி, நரம்பு மண்டல பிரச்சனை என்று பல உபாதைகளுடன் hajj நிறைவேற்ற வேண்டும் என்ற நீயத்துடன் நடக்க ஆரம்பித்தேன். நடக்க ஆரம்பித்ததும் என்னுடைய உபாதைகள் அனைத்தும் காணாமல் போய்விட்டது என்று கண்ணீருடன் கூறுகின்றார். சுபஹானல்லாஹ். இறைவனின் அற்புதத்தை இந்த இடத்தில் நீங்கள் பார்க்கலாம் உறவுகளே. இந்த வாரமே தனது சொந்த நாடான எகிப்து நாட்டுக்கு திரும்புகின்றேன் என்று கூறியுள்ளார். தன்னுடைய அறுபத்தி மூன்றாவது வதை வயதில் இறைவனுக்காக அவர் செய்த தியாகம் நம் அனைவரையும் மெய்சிலிர்க்க வைக்கின்றது உறவுகளே. பக்கத்தில் இருக்கும் பள்ளிக்கு தொழுவதற்கு நமக்கு நேரமில்லை. ஆனால் அந்த சகோதரி தன்னுடைய அறுபத்தி மூன்றாவது வயதில் இறைவனுக்காக நடந்தே hajj நிறைவேற்றியுள்ளார். மாஷா அல்லாஹ். எல்லாம் வல்ல இறைவன் அவருடைய hajj கபூலாக்குவானாக. இன்ஷா அல்லாஹ் மற்றொரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.